ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிளகா வந்து சின்னசு தான், ஆனால் காரம் வந்து பெருசு தான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வெண்பா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா மேலேயே வந்து எல்லா பழியும் வந்து போடுறீங்களா, எங்கள் அம்மா தான் வந்து டேப்லெட் வந்து மாற்றி வந்து கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டான வந்து ஒரு விஷயத்தை வந்து விஜயை பார்த்து அவங்க அப்பாவை பார்த்தே வந்து கேட்குறாரு. என்ன இருந்தாலும் நீ வந்து உண்மையை சொல்லுப்பா, அம்மா தான் கொடுத்தாங்கன்னு வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா வந்து விஜய் கிட்ட வந்து கேட்குறாரு. சரி ஓகே, ஆமாம் உங்கள் அம்மா கிட்ட தான் வந்து நான் வந்து சொல்லிட்டு போயிருந்தேன், என் அக்கா வந்து நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் தான் வந்து சொல்லிட்டு போயிருந்தேன். ஆனால் ஒரு மாத்திரையை கூட வந்து ஒழுங்காக எடுத்து கொடுக்க தெரில உங்கள் அம்மாவுக்கு, நீ வந்து வக்காலத்து வாங்குறதுக்கு வந்துட்டியா உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வெண்பா குழந்தைய கூட வந்து குழந்தைன்னு பார்க்காம கூட வக்காலத்து வாங்குறதுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அவருக்கு என்ன அறிவு கிறிவு எதனா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து கிடையாதுங்க. அறிவு இருந்திருந்தால் அவர் வந்து இந்த மாதிரிலாம் கேட்டிருப்பாரா அவங்க அக்காக்காக? அதுவும் ஒரு அக்காக்காக பெத்த குழந்தைய வந்து இந்த மாதிரி வந்து அவர் வந்து கேட்டிருக்கிறது வந்து ரொம்பவே வந்து கடினமான ஒரு வார்த்தை, கடினமான ஒரு சொல் அப்படின்ற கூட வந்து சொல்லி சொல்லலாம். சரி ஓகே, இப்படி தான் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வெண்பா வந்து பேசுவாங்களா விஜய் கிட்ட? கண்டிப்பாக வந்து கிடையாது. போப்பா நீ வந்து இப்படி என்னை வந்து யார்கிட்ட எப்படி பேசணும், ஒரு குழந்தைகிட்ட எப்படி வந்து பேசணும், என்ன வார்த்தையில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து உனக்கு வந்து தெரியல, அந்த சென்ஸ் கூட வந்து உனக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா வந்து நான் உன் மேலே வந்து கோச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா வந்து கோச்சிக்கிட்டு வந்து ரூமுக்கு வந்து போய்ட்றாங்க. ஒரு குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னு கூட உங்களுக்கு வந்து அறிவு இல்லையா? ஏன் குழந்தைகிட்ட வந்து எங்கள் என் மேலே இருக்கிற கோவத்தை வந்து குழந்தைகிட்ட வந்து காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கோச்சிக்கிட்டு மல்லியும் வந்து கோச்சிக்கிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. ஓ, இது வந்து குழந்தை மூலியமாக வந்து இப்படி ஆகிப்போச்சு, நம்ம ஒரு பிளான் போட்டால் இது ஒரு பிளானாக வந்து முடிஞ்சிருச்சே, இப்போ வந்து நம்ம விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே போகிற நிலமை வந்துடும் போலக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க. சரி ஓகே, ராஜேஸ்வரி வந்து இதை வச்சு எதனா வந்து பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து முடிவெடுக்கிறாங்க. என்ன முடிவுடா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் நீ இதுக்கெல்லாம் வந்து ஒன்றும் கவலைப்படாத, வெண்பா வந்து எப்படி பார்த்துக்கணும், எப்படி அவகிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியும், நான் அவளை வந்து கூல் பண்ணிடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. இல்லைக்கா என் புள்ளையே வந்து நான் இப்படி வந்து கேட்டுட்டேனே, யாருக்காக, எல்லாம் வந்து உனக்காக, நீ அதை வந்து புரிஞ்சுக்கணும், முதல்ல நீ வந்து உடம்பை வந்து பார்த்துக்கோ, மாத்திரையை வந்து டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து ஒழுங்காக வந்து போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அங்கே வந்து சொல்லிவிட்டு உடனே வந்து பெட்ரூமுக்கு வந்து வராருங்க. அந்த உடனே வந்து டமான்னு ஒரு சத்தம். என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதவு தாங்க. கதவை வந்து நீ வந்து கதவும் திறக்காத ஒன்றும் திறக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா வந்துட்டு உள்ளவே இருந்துட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, உள்ளேருந்து சொல்லணும் செல்லம் நான் வந்து தப்பாக சொல்லிட்டேன் உன்னை, நீ வந்து கதவை திற, நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வெண்பா கிட்ட வந்து ப்ளீஸ் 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 ப்ளீஸ்ன்னு ரிக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. சரி ஓகே, என்ன தான் ரிக்வஸ்ட் பண்ணாலையும் நான் வந்து திறக்க மாட்டேன், நீங்கள் வந்து போய் வந்து ஹால்லே படுங்கப்பா, உங்களுக்கு வந்து ஈர துணியை வந்து கட்டிட்டு படுத்தா தான் உங்களுக்கு வந்து புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா வந்து செல்லக்குட்டி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மிளகா சின்ன இருந்தாலும் காரம் வந்து பெருசாக இருக்குங்க, அதனால் வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.